ஒரு காலில் நின்று உங்களை தாங்கக்கூடிய
தூக்கு தூக்கு, ஆளை தூக்கு, ஆளை தூக்கு, தூக்கு தூக்கு தரத தூக்கு.
தூக்குங்க நீங்க.
சரியா?
இன்னொரு கோடி.
நீங்க பிடிக்க கூடாது.
அடுத்த தூக்கு இருக்கா? தரத தூக்கு, தரத தூக்கணும்.
ஒருக்கா தூக்குங்க,
கமான்,
தூக்குங்க,
தூக்கி தூக்கிடா. சரி, தூக்குறது.
ஒருக்கா தூக்குங்க.
கமான்,
ஓகே, தூக்குங்க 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 குயிக்கா.
தூக்கு. ஆமாடே,
வா வா, ஓகே,
ஆமா.
அப்படியே அப்படியே. ரைட் ரைட்,
இங்க பாருங்க.
ரைட். அங்க அவங்க இறங்க மனம் இல்லை பாத்தீங்களா? ஓகே ஓகே, எப்படி ஹாப்பியா?
ஹாப்பி.
திருமண வாழ்த்து. கோகுலராஜ் பிரதீஷா. ஆயிரம் உறவுகள் கூடி கோத்த மாலைகளை கழுத்தில் சூடி மங்கள வாத்தியங்களோடு மனதிற்குள் பேரின்பத்தை உணரும் இந்நாள் என்றும் நன்னாளாக இருக்கட்டும். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். புரிதலும் அறிதலும் ஒன்றாகி அன்பும் காதலும் தினம் பெருகி ஒருமித்த எண்ணத்தில் நறுமண வாழ்வாகி உருவாகிடும் கவிதையே மழையாகி சீரும் சிறப்பும் வளமுமாகி நாளும் நலனில் உடலுமாகி தேனில் கலந்த பாலாகி வாழ்க்கை தெவிட்டா சுவையுமாகி வாழ்க்கையில் இன்பம் ஊற்றாகி ஆழம் விழுதாய் குளம் தழைத்தே வளம் நலம் வாழ்வினில் வசமுமாகி வாழ்வாங்கு ஆயிலும் வாழ்ந்திடுவீர். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இணைந்த இரு இதயங்களும் இமயம் போல உயர்ந்து ஈடில்லா மகிழ்வை பெற்று இணைபிரியா உயிராக இன்று போல் என்றும் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறோம். அன்புடன் சுவிஸ்ல இருந்து சிவா சித்தப்பா குடும்பம்.
என்னாலும் நான் சாண் பிள்ளைதான், ஆனாலும் ஓராண் பிள்ளைதான். என்னோடு பூந்தேன் முல்லைதான், உல்லாசமாயாடத்தான். காதல் மோதிரம் கைகளில் போட்டவள் அவள்தான் எனக்கென்ன பிறந்தாளே. என்னை நினைச்சா பரிதவிச்சா துடி துடிச்சா புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா.
Both of you happy married life. And surprise gift box Trincomalee வந்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. யாருக்கு வந்திருப்பாங்கண்டு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா? சர்ப்ரைஸ் உங்களுக்கு சொல்லுங்க.
Thank you.
Okay, உள்நாடா இருந்தா யாரை கெஸ் பண்றீங்க?
யாருக்கு? இவருக்கு வந்ததா எனக்கு வந்ததா?
Okay, both side.
ரெண்டு சைடும் வந்ததா?
Both side.
உள்நாடுண்டா சான்ஸ் இல்லை.
ம், வெளிநாடுண்டா? ரைட், உங்களோட சைடில் சொல்லுங்க பாப்போம். வெளிநாடுண்டா யாருண்டு?
எங்க சைட்ல வெளிநாடுன்னா எங்கட அண்ணா.
அண்ணா இருக்கிறார். எங்க இருக்கிறார்? எந்த கண்ட்ரி?
கனடா.
கனடா. வேறு யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேஷன்ஸ்?
ஜனுவா அந்த ஜனு.
ஜனு பென். ஓகே, சரி. இப்போ உங்களோட சைடில் பார்ப்போம். உங்களோட சைடில் ஸ்ரீலங்காக்குள்ளேண்டா இல்லை ட்ரிங்கோக்குள்ளேண்டா ஜெஃப்னாண்டா? No idea. ஃபாரினண்டா?
எனக்கு ஒரு சித்தியாக்கள், உங்களோட சித்தியாக்கள் தான் இந்த வேலை செய்வாங்க.
ஓகே. எதிர்பார்த்தீங்களா அப்படி ஒரு சர்ப்ரைஸ் தரும் அந்த சொல்லி?
இல்லை.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த டைம்?
தெரியல.
ஒரு சித்தி தான்.
100% ஷுவரா? ஓகே, உங்களோட சைட்ல இருந்தா கன்ஃபார்மா?
பரவாயில்லண்டா அண்ணா.
கன்ஃபார்ம். ஓப்பன் பண்ணி பார்ப்பேன்.
உயிரே உடம்பில் சிறந்தது எதுவென்று தவித்திருந்தேன், அதை இன்றுதான் கண்டுபிடித்தேன். கண்ணே உன்னை காட்டியதால் என் கண்ணே சிறந்ததடி. உன் கண்களை கண்டதும் இன்னொரு கிரகம் கண்முன் திறந்ததடி.
இது ஆ
யாரை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கௌரி சின்ன கௌரி.
யார்கிட்ட சைடு? ஓகே, அப்படி இருக்கு. வெயிட் பண்ணுவோமா? திருமண வாழ்த்து கோகுலராஜ் பிரதீஷா. ஆயிரம் உறவுகள் கூடி கோத்த மாலைகளை கழுத்தில் சூடி மங்கள வாத்தியங்களோடு மனதிற்குள் பேரின்பத்தை உணரும் இந்நாள் என்றும் நன்னாளாக இருக்கட்டும். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். புரிதலும் அறிதலும் ஒன்றாகி அன்பும் காதலும் தினம் பெருகி ஒருமித்த எண்ணத்தில் நறுமண வாழ்வாகி உருவாகிடும் கவிதையே மழையாகி சீரும் சிறப்பும் வளமுமாகி நாளும் நலனில் உடலுமாகி தேனில் கலந்த பாலாகி வாழ்க்கை தெவிட்டா சுவையுமாகி வாழ்க்கையில் இன்பம் ஊற்றாகி ஆழம் விழுதாய் குளம் தழைத்தே வளம் நலம் வாழ்வினில் வசமுமாகி வாழ்வாங்கு ஆயிலும் வாழ்ந்திடுவீர். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இணைந்த இரு இதயங்களும் இமயம் போல உயர்ந்து ஈடில்லா மகிழ்வை பெற்று இணைபிரியா உயிராக இன்று போல் என்றும் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறோம். அன்புடன் சுவிஸ்ல இருந்து சிவா சித்தப்பா குடும்பம். என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட சிவா சித்தப்பா ஃபேமிலிக்கு?
எனக்கு தெரியும் அவதான் எதனாலும் செஞ்சிருப்பா, இவங்களை செய்யறேன்டா இவர ஃபேமிலிக்குள்ள. Thanks சித்தி, thank you.
Right, okay. Okay, நெக்ஸ்ட்.
ஓ என்ன?
சரியா.
ஓகே, அப்படி மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட். சரியா? வடிவாடி குழம்பு ரெண்டு பேரும்
கால் வழியில வரக்கூடாது.
கால் வழியிலே வரக்கூடாது. சரியா? ஓகேயா? ரைட். ஓகேயா? ரெண்டு பேரும் வந்துட்டு ஃப்ராக் மறைக்குது.
காலை காட்டுங்க.
ஓகேயா? ரைட்.
ஆ,
நெக்ஸ்ட். ஒரு கால்ல நின்று உங்களை தாங்க முடியாது.
தூக்கு, ஆள தூக்கு, ஆள
தூக்குங்க நீங்க.
தூக்கு, தூக்கு, தரத தூக்கு.
சரியா?
என்ன வரைக்கும் ஓடி.
ஆ,
அங்க பிடிக்க கூடாது.
தூக்கு, தரத தூக்கு, தரத தூக்கணும்.
ஒருக்கா தூக்குங்க,
கமான்.
தூக்குங்க,
அவளை தூக்கிறாரு, தூக்கிறா. சரி, தூக்குறது.
ஒருக்கா தூக்குங்க. ஓகே. ஆ, தூக்குங்க, தூக்குங்க, தூக்குங்க குயிக்கா.
தூக்கு. ஆமாடே.
வா வா, ஓகே.
அப்படி அப்படி. ரைட் ரைட்
இங்க பாருங்க.
ரைட். அங்க அவக்கு இறங்க மனம் இல்ல பாத்தீங்களா? ஓகே ஓகே, எப்படி ஹாப்பியா? ஹாப்பி ஹாப்பி. இதே சந்தோஷம் வந்து நினைச்சிருக்கணும். இப்படியே இணைபுரியா தம்பதிகளை நீடூழி வாழ எல்லா வளங்களும் பெற்று எல்லா சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷமா இருக்கணும். Surprise GIFT BOX Trincomalee உங்களுக்கு எங்களுடைய திருமண நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you.
Okay.